நாங்கள் எங்கே போயிட்டு வந்தோம் பார்த்தீங்கன்னா திருப்பூருக்கு தான் போயிட்டு வந்தோம் நண்பர்களே. போயிட்டு எத்தனை மணிக்கு வந்தோன்னா இப்போ தான் வந்தோம். வந்து தோசை ஊற்றலான்ட்டு ஐடியா. ஏன்னா டிஃபன் தான் நாங்கள் சாப்பிட்றதுனால தோசை தான் ஊற்றலான்ட்டு சைடிஷ் மட்டும் நாங்கள் குருமா வாங்கிட்டு வந்துட்டோம். பாருங்கள், 4 பாக்கெட் குருமா வாங்கிட்டு வந்தாச்சு. என் பையன் வந்து தோசை ஊற்றிட்டு இருக்கான் நண்பர்களே.
கல் தோசை இது தான்
கல் தோசையா?
குட்டியா.
நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்து கல் தோசையா?
கல் தோசை இது தான் குட்டியா.
நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து பிளாக் போடுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நீங்கள் எல்லோரும் ஒரே ஒரு லைக் மட்டும் தட்டுங்க, ஓகேங்களா? பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பர்களே. பிளாகை வந்து குட்டி பிளாகை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஏன் சொல்லுங்க
எங்கள் பப்பி பாப்பா பாருங்கள் என்ன பண்ணுறான்னு.
கொய்யால எவ்வளோ ஜில்லுன்னு இருக்குது, தெரிக்குது பாரு.
பப்பி பாப்பா என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க? பப்பி பப்பி குட்டி, பப்பி குட்டி என்ன பண்ணுறா? ஆளை காணுமே. இருங்க நான் காட்டுறேன். அம்மா ஊற்றி சாதம் வச்சு என்ன சாப்பிட்டீங்களா நீங்கள்? எப்படி இருந்தது சாப்பாடு? சூப்பரா? சூப்பரா அடிச்சிடலாம். ஓகே.
கல் தோசைங்க, கல் தோசை கடையில் பண்ணுற மாதிரி இருக்கும்.
தோசை மாஸ்டராக ஆகிடுவோம் போல நவீன, கூடிய சீக்கிரத்தில் தோசை போட்டு போட்டு.
இல்லை இல்லை, தோசை மாஸ்டர்.
Okay okay. ம் ம் பசி வந்துச்சாடா?
ம்
பசி வந்துச்சான்னு கேட்டேன்.
எத்தனை மணிக்கு இட்டுன்னு போய் எத்தனை மணிக்கு விட்டீங்க? பசி வராமல் இருக்கா?
பசிக்குதா பாப்பாக்கு? சாப்பிடு சாப்பிடு.
கல் தோசை எத்தனை வேணும்?
எனக்கு வேணாம், நானே சுட்டுப்பேன்.
கல் தோசை சூப்பராக இருக்குதுமா, இதையே சுட்டு சாப்பிட்லாமா? அப்பா கிட்ட ஓகே.
எனக்கு நானே சுட்டுப்பேன். எங்கள் ஆத்துக்காருக்கு நான் சுட்டு கொடுப்பேன்.
ஆஹா இல்லை இல்லை, நீங்கள் அந்த இட குடமாக சுடுறதெல்லாம் போதும். கல் தோசை சுட்டு கொடுக்குறேன் அப்பாவுக்கு.
நீயே சுட்டு தரியா? ஓ ஓகே ஓகே சரி.
கல் தோசை சூப்பராக சுட்டு தரேன். மெத்துன்னு இருக்குதா? கல் தோசை மெத்து மெத்துன்னு தானே இருக்கும், அதே மாதிரி தான் இருக்குது. Okay okay.
அப்புறம் நண்பர்களே, நேற்று வந்து நைட்டு தோசை சுட்டு குத்தேன் எங்கள் வீட்டுக்காருக்கு. அவர் தோசை ஒழுங்காக வந்தது. ரெண்டாவது தோசை வந்து கிழிஞ்சிச்சான். சரி, நான் கிழிஞ்சதை நான் வந்து கரெக்டாக, நான் ஒரு நெய் ஊற்றி தான் சுடுவேன் நான். கிழிஞ்சது கரெக்டாக நான் தூக்கி போட்டு எல்லாத்தையும் சுட்டுட்டேன் நான். அது கிழிஞ்சது ஒரு குத்தமா நண்பர்களே. அதுக்கு எங்கள் வீட்டுக்காரு கையை வாஷ் பண்ணிட்டு போய் படுக்க போயிட்டார். அப்புறம் மறுபடியும் 2 தோசை சுட்டு, ரவுண்டாக 2 தோசை சுட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டார் நண்பர்களே. கிழிஞ்சதுக்கு சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாரு எங்கள் வீட்டுக்காரு. என்ன பண்ணுறது?
கையில் என்னென்னு பார்த்தீங்களா? ரிமோட்டோட முகத்தில் போட்டு உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன் நண்பர்களே. என்ன நவீன், 2 தோசை போதுமா?
3.
3ஆ? 2 மாதிரி தான் தெரியுது.
3.
3ஆ? என்னடா ஏமாத்துறிய என்ன? 1 2 தான் தெரியுது, எப்படி நீ 3 சொல்கிற?
ம்.
ஏய் ஏமாத்துறதானே?
3மா. 1 2 கீழே அடிக்குது.
ம். ஓஹோ, தெரியாத அளவுக்கு மறைச்சி வச்சு சாப்பிட்ற. ம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் நம்மளோட சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நல்ல நல்ல கண்டென்ட் வரும். எல்லாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்டில். அப்புறம் சாப்பிட்ணும், டைம் ஆயிடுச்சு. ஓகே நண்பர்களே, டாடா பாய்.